யோவான் ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்திலிருந்து வாசிக்கலாம். எல்லாரும் தேவனாலே போதிக்கப்பட்டிருப்பார்கள் என்று தீர்க்கதரிசிகளின் ஆகமத்தில் எழுதியிருக்கிறதே. ஆகையால் பிதாவினிடத்தில் கேட்டு கற்றுக்கொள்ளுகிறவன் எவனும் என்னிடத்தில் வருகிறான். இந்த வார்த்தையினுடைய கருத்தை நீங்கள் கொஞ்சம் நன்றாக ஆராய்ந்து பார்க்க வேண்டும். எல்லாரும் தேவனால் போதிக்கப்பட்டிருப்பார்கள் என்று தீர்க்கதரிசிகளின் ஆகமத்தில் எழுதியிருக்கிறதே. ஆகையால் பிதாவினிடத்தில் கேட்டு கற்றுக்கொள்ளுகிறவன் என்னிடத்தில். இயேசு சொல்றார், பிதாவினிடத்தில் கேட்டு கற்று, பிதாவினிடத்தில் எப்படி கேட்டு கற்றுக்கொள்ள முடியும்? இப்பதான் ஏசாயாவில் ஒரு காரியத்தை வாசித்தோம். அவர் சொல்லுகிறார், இதோ இங்கே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுகிறார். தீர்க்கதரிசியின் மூலமாய் பேசுகிறார், தேவன் உண்டு என்று தெரிகிறது. அப்ப ஆண்டவராகிய இயேசு Christ சொல்றார், பிதாவினிடத்தில் கேட்டு கற்றுக்கொள்ளுகிறவன் எப்படி? தீர்க்கதரிசியின் ஆகமங்களிலே எழுதியிருக்கிறதாம், தேவனாலே போதிக்கப்பட்டிருப்பார்கள் என்று தீர்க்கதரிசியின் ஆகமங்களிலே எழுதியிருக்கிறதே, அதன்படி. இப்ப பிதாவினிடத்தில் கேட்டு கற்றுக்கொள்ளுகிறவன் என்று சொன்னால், தீர்க்க தரிசனங்களிலும் ஆகமங்களிலும் தேவன் தன்னை குறித்து சொன்னதை கேட்டு அவருடைய வார்த்தையை கேட்கிறவன் இயேசு Christ வினிடத்தில் வருகிறான். அதாவது இயேசு Christ யார் என்று புரிந்து விசுவாசிக்கிறான் என்று அர்த்தம். நாற்பத்தி ஆறாவது வசனத்தில் சொல்றார், தேவனிடத்திலிருந்து வந்தவரே தவிர வேறொருவரும் பிதாவை கண்டதில்லை. நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். ஒருவரும் பிதாவை கண்டதில்லை, இவரே பிதாவை கண்டவர் என்று சொல்லுகிறார். விசுவாசிக்கணும். ஆண்டவராகிய இயேசு Christ சொல்லுகிற வார்த்தையின் கருத்தை புரிந்து கொள்ள வேண்டும். பிதாவை ஒருவனும் கண்டதில்லை, ஒருவனும் பிதாவை கண்டதில்லை, ஒருவனுக்கும் பிதாவை தெரியாது அப்படின்னு சொல்றார். இந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன? இவரே பிதாவை கண்டவர் அப்படின்னு சொன்னா, நீங்கள் ஆராதிக்கிற, நீங்கள் தொழுது கொள்ளுகிறதான உங்களுடைய பிதாவானவரை நீங்கள் அறியாதிருக்கிறீர்கள். நீங்கள் அவரை கண்டதில்லை, அவரிடத்திலிருந்து வந்தவரே அவரை கண்டவர் என்று சொல்லி தன்னை குறித்து அவர் சொல்றார், இவரே பிதாவை கண்டவர். அர்த்தம் என்ன? நீ உங்களுக்கு பிதாவை தெரியாது, பிதாவை தெரிந்த ஒருவர் உண்டென்றால் நான் மட்டும்தான் என்று ஆண்டவராகிய இயேசு Christ சொல்றார். புரிந்து கொள்ளுங்க அர்த்தத்தை. பிதாவானவர் நமக்காக மனிதனாக நின்று பேசினால் மட்டும்தான் இந்த வார்த்தையை பேச முடியுமே ஒழிய இன்னொருவரால் இந்த வார்த்தையை பேச முடியாது. இவரே பிதாவை கண்டவர் என்று சொன்னால் இயேசு Christ வை தவிர வேறொருவருக்கு பிதா யார் என்று தெரியாது. அப்ப என்னதான் நம்ம விசுவாசிக்க வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். அடுத்த வசனத்தை, என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். என்ன விசுவாசிக்கணும்? அந்த ஜனங்களை பார்த்து, இன்றைக்கு நம்மை பார்த்து அவர் சொல்லுகிறார், பிதாவை ஒருவனும் கண்டதில்லை, பிதாவினிடத்தில் வந்ததான நானே, இவரே பிதாவை கண்டவர் என்று சொல்லும் பொழுது என்னமாய் விசுவாசிக்கணுமா?
நாங்கள் ஆராதிக்கிறதான அந்த தெய்வம் எங்களுக்காக இறங்கி வந்திருக்கிறார். இவரே எங்களுடைய பிதாவானவர், இவரே எங்களுடைய தெய்வம். நாங்கள் அறியாம ஆராதித்துக் கொண்டிருக்கிற அந்த தெய்வம் எங்களுக்காக மனுஷனாக எங்களை ரட்சிக்கிறதற்கு குமாரனாக இறங்கி வந்திருக்கிறார் ஒரு சரீரத்திலே என்று விசுவாசிக்கணும். ஆனபடியினால் தான் என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. காரணம் என்ன? இவரே அவர் என்று அவன் விசுவாசிக்கிறான். ஆண்டவராகிய இயேசு Christ வே தேவன் என்று விசுவாசிக்கிறான். ஆண்டவராகிய இயேசு Christ வே நித்திய பிதா என்று சொல்லி விசுவாசிக்கிறான். குமாரனாய் காணப்படுகிற இந்த மனுஷனே நம்மளை உண்டாக்கின சர்வத்திற்கும் மேலான தேவன் என்று விசுவாசிக்கிறான். ஆனபடியினாலே அவர் சொல்லுகிறார், என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று. அப்ப அவர் சொல்றாரு, இவரே தெய்வம் என்று காண்பித்தால் நமக்கு புரியும். இன்னும் பார்த்தீங்கன்னா ஒன்று யோவான் ஐந்து இருபதுல ஒரு அப்போஸ்தலன் இப்படியாக எழுதுகிறார், அன்றியும் நாம் சத்தியம் உள்ளவரை அறிந்து கொள்வதற்கு, சத்தியம் உள்ளவரை அறிந்து கொள்ள முடியாதே, சத்தியம் உள்ளவர் யார் என்று தெரியாதே, பேசுகிறார் தீர்க்கதரிசியின் மூலமாக, தெரியும் ஒருவர் உண்டென்று. ஆனால் யார் இவர்? அவரை காண முடியுமா? அவரை நான் அறிந்து கொள்ள முடியுமா? அவரை புரிந்து கொள்ள முடியுமா? தெரியாது. ஆனபடினாலே இந்த வார்த்தை சொல்லுகிறதா, சத்தியம் உள்ளவரை அறிந்து கொள்வதற்கு தேவனுடைய குமாரன் வந்து நமக்கு புத்தியை தந்திருக்கிறார் என்று அறிவோம். அர்த்தம் என்ன? ஒருவருமே பிதாவை கண்டதில்லை, ஒருவரும் பிதாவை யார் என்று அறிந்ததில்லை, ஆனால் உண்டு என்று தெரியும், நம்மளை உண்டாக்கின தெய்வம் என்று தெரியும். இந்த வார்த்தை என்ன சொல்லுகிறது? சத்தியம் உள்ளவரை அறிந்து கொள்வதற்காக, அவர் யார் என்று அறிந்து கொள்வதற்காக தேவனுடைய குமாரன் வந்து நமக்கு புத்தியை தந்திருக்கிறார். என்ன தெரியுமா அர்த்தம்? இயேசு Christ சொன்னார் அல்லவா, ஒருவனும் பிதாவை கண்டதில்லை. நீங்கள் ஆராதிக்கிற தெய்வம் யாருன்னு உங்களுக்கு தெரியாது, இவரை அன்றி யாருக்கும் பிதாவை தெரியாது என்று சொன்னார் அல்லவா? அந்த வார்த்தையினுடைய தொடர்ச்சி தான் அப்போஸ்தலனாகிய யோவான் சொல்லுகிற இந்த வார்த்தை, குமாரனாக வெளிப்பட்டு அந்த தெய்வத்தை குறித்து நமக்கு தெளிவையும் புத்தியும் அவர் தந்திருக்கிறார் என்று அறிவோம். அவருடைய பெயர் என்னன்னு எழுதுகிறாரு. அவருடைய குமாரனாகிய இயேசு Christ எனப்பட்ட சத்தியம் உள்ளவருக்குள்ளும் இருக்கிறோம். அப்படியாக வெளிப்பட்டதான் அந்த குமாரனுடைய பெயர் இயேசு Christ. அவர் தொடர்ந்து என்ன எழுதுகிறார்? இவரே மெய்யான தேவன். இந்த இயேசு Christ என்கிற இவரே மெய்யான தேவன் என்று சொல்லி அவர் காண்பித்து கொடுக்கிறார். அப்ப இவர்தான் தேவன், இவர்தான் மெய்யான தேவன், இவரை என்று இன்னொருவர் இல்லை என்று சத்தியத்தை அறிந்த ஒருவர் சொன்னால் என்னால் விசுவாசிக்க முடியும், தேவன் ஒருவர் உண்டென்று, அவர் இவர்தான் என்று என்னால் விசுவாசிக்க முடியும். அப்ப எபிரேயர் பதினொன்று ஆறு என்ன சொல்லுகிறது? விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். என்ன விசுவாசிக்கணும்? தேவன் ஒருவர் உண்டென்று விசுவாசிக்க வேண்டும். அவர் இவர் என்று விசுவாசிக்க வேண்டும். அவர் யார் என்று அறிந்து அவருடைய நாமத்தின் மேல் விசுவாச வைக்க வேண்டும். அது தேவனுக்கு பிரியமான காரியம். ஏனென்றால் நீ அழிக்காதபடிக்கு தப்புவதற்கு, உன் ஆத்மாவை தப்புவித்துக் கொள்வதற்கு இந்த விசுவாசம் உனக்கு பிரயோஜனம் உள்ளதாக காணப்படுகிறது.